கால்நடைகள் இங்கே,
கால்நடைகள் இங்கே,
மேய்ச்சல் நிலம் எங்கே?
மேய்ச்சல் நிலம் எங்கே?
கால்நடைகள் இங்கே,
கால்நடைகள் இங்கே,
மேய்ச்சல் நிலம் எங்கே?
மேய்ச்சல் நிலம் எங்கே?
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் சாலையில் மாடுகள் சுற்றித் திரிவதை தடுக்கவும் மேய்ச்சல் நிலம் தேவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பல்வேறு கோஷங்களை எழுப்பி தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
என்னுடைய பேர் தங்க சாந்தகுமார். நான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் இருக்கேன். தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் என்ற அமைப்பின் மாநில தலைவராக இருக்கிறேன். இன்றைய தினம் தமிழ்நாடு அரசை வந்து கவனத்தை ஈர்க்கும் வகையில நம்முடைய கால்நடை விவசாயிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அரசு அனுமதி பெற்று இந்த இடத்துல வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கொண்டு வரோம். முதல் கண் எங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துல தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். காரணம், சென்னை பெருநகராட்சியில இருக்கிற கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து நவீன மாட்டுத் தொழுவம் அமைப்பதற்கான உறுதியை நம்முடைய மாநகர மேயர் அவர்கள் கொடுத்திருக்காங்க. சென்னை பெருநகர மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாம இன்னும் ஒரு 5 கோரிக்கை நாங்க முன்வைக்கிறோம். முக்கியமான பிரச்சனை இங்க என்ன அப்படின்னாக்கா, தமிழகம் முழுக்க நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொல்லும் போது திருவேற்காட்டுல ஒரு வழக்கு போட்டாங்க, பொதுநல வழக்கு. அந்த பொதுநல வழக்குல வந்து சாலைகளில் திருவேற்காடு பகுதியில சுத்தி தெரியுதுன்னு சொன்னாங்க. அப்ப மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து திருவேற்காட்டு பகுதியில் மட்டுமல்ல இந்த பிரச்சனை, சாலைகளில் மாடு சுற்றி திரிவது தமிழகம் முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதனால மாடு மேல மட்டும் அபராதம் போடக்கூடாது, மாடு உரிமையாளர் மீது அபராதம் போடணும் அப்படின்னாரு. எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, எங்க எந்த ஒரு கால்நடை விவசாயியும் சாலைகள் மாடுகளை வந்து சுற்றி திரிவதை விரும்பல. எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமே என்னன்னா, முக்கியமான ஆர்ப்பாட்டமே நீங்க பேனர் போஸ்டர் எல்லாம் பார்த்திருப்பீங்க, சாலையில் மாடு சுற்றி திரிவதை தடுக்க தமிழ்நாடு அரசு மேய்ச்சல் நிலம் தர வேணும், நவீன மாட்டுக்கொட்டை அமைச்சு தர வேணும், இது என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் மாட்டின் உரிமையாளர் சங்கத்தை சார்ந்து நாங்கள் உறுதி தரோம், ஒரு மாடு கூட சாலையில வராது. எங்களுடைய தேவை என்ன அப்படின்னாக்கா, மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத் தொழுவம் தான் முக்கியமான கோரிக்கை. பெருநகர சென்னை மாநகராட்சியில் நவீன மாட்டுத் தொழுவம் கொடுத்திருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி இந்த மாடு தொல்லைகள் இருக்காது. அதே மாதிரி எல்லா பகுதியிலும் மதுரை வளர்ந்த எல்லா பகுதியிலுமே வந்து இந்த நவீன மாட்டுத் தொழுவம் கொண்டு வரணும். மேய்ச்சல் நிலம் எங்களுடைய அடிப்படை உரிமை. மேய்ச்சல் நிலத்தை வந்து மீட்டெடுத்து தரணும். அது கடினமான ஒரு விஷயமா இருந்தா கூட இருக்கிற மேய்ச்சல் நிலங்களையாவது கால்நடைகளை வாழ விடணும். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினம் வாழ்வதற்கு உரிமை உண்டு. மனிதர்கள் வந்து கால்நடையை நசுக்குவது என்பது ரொம்ப ஒரு அறிவு கெட்ட செயல்னு நான் சொல்லுவேன். ஆகவே இங்க உங்க பத்திரிகை வாயிலா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத் தொழுவமும் அமைத்து இத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலா கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.